எதிர்பார்ப்புக்கும் நான் ஏறி இருக்கும் இந்த அரிய அரங்கத்திற்கும் பதட்டமே இல்லை. ஏன்னா நான் இதுக்கு வந்ததுக்கு காரணமே பெரும் கோபத்தில் வந்ததனால் பதட்டம் தெரியாது. போருக்கு செல்பவர்களுக்கு பதட்டம் போயிடும், பயமும் போயிடும். நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், என்னை ஒரு கலைஞனாக தூக்கி பிடித்த உங்களுக்கு நான் கலையை மட்டும்தான் தந்திருக்கிறேன். ஏன்னா நான் சம்பளம் வாங்கிட்டு தான் அதை செஞ்சேன், நீங்களும் டிக்கெட் வாங்கி தான் பார்த்தீங்க, அது எனக்கு பணமா வந்தது. அது கொடுக்கல் வாங்கல். இனி கடமையை செய்யும் நேரம் வந்து விட்டதாக நான் நினைக்கிறேன். இனி இது கொடுக்கல் வாங்கலாக இருக்காது. நான் செய்ய வேண்டியதை நானும், நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்களும் செய்யும் கடமை கடமை செய்யும் குடும்பமாக நாம் இருக்க போகிறோம். நிறைய பேச்சல பேசலாம் இங்க. நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்வதெல்லாம், மாணவர்களாகிய உங்களுக்கு கேட்டுக்கொள்வதெல்லாம், விழித்திருங்கள். படிப்பு மிக மிக முக்கியம். அதை செய்துவிட்டு நீங்கள் வெளியே வந்ததும் உங்களை தாக்கப் போவது அரசியலும் ஊழலும் தான். அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு அரசியல் புரிந்திருக்க வேண்டும். நீங்கள் அரசியல்வாதியாக வேண்டும் என்று சொல்லவில்லை, அரசியல் தெரிந்தவர்களாக புரிந்தவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆயின் வரும் அரசியல்வாதி நியாயமான அரசியல்வாதி வாதியாக இருப்பதை தவிர வேறு வழி இல்லாதவனாகி விடுவான். அதை நான் எதிர்பார்க்கிறேன். படிக்கிற பசங்க நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்வாங்க. அப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் வேலைக்கு எப்ப போறது? வேலை கொடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் வேலையை செய்யாம வேற ஏதாவது செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் இந்த படிச்சதுக்கு என்ன பிரயோஜனம்? அதனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு இத்தனை வருடங்கள் நீங்களும் கற்று உங்கள் பெற்றோர்களும் எதிர்பார்த்து இங்கே இந்த கல்லூரி பெரியவர்களும் உங்களை கற்றுவித்து வழி அனுப்பும் போது எங்கே போகிறீர்கள் என்று அவர்களுக்கும் தெரியாமல் இருக்கக்கூடாது. அதற்கு நாடு மாற வேண்டும். அதை மாற்றும் பொறுப்பு நம் அனைவர் கையிலும் இருக்கிறது.
என்னை பல பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் செல்ல விடாமல் பல தடைகள் இருக்கின்றன. எங்க காலேஜில் போய் பேசி உங்களுக்கு புரிய வச்சிருவேணுங்கிற பதட்டங்கள் பல பேருக்கு இருக்கு. நான் அதுக்கு பதில் சொன்னேன், நீங்க கல்லூரிக்கு போறதை தடை பண்ணலாம், நான் கற்பதை தடை செய்ய முடியாது. எதிர்பார்ப்புடன் ஆவலுடன் சிரிக்கும் உங்கள் முகல் முகம், ஒவ்வொரு முகமும் எனக்கு ஒவ்வொரு பாடமாக மாறுகிறது. ஏதாவது நல்லது செய்யுங்க என்று நம்பி கைகுலுக்கும் ஒரு தோழரிடம் தொண்டரிடம் நான் பாடம் கற்கிறேன். அந்த நம்பிக்கை எனக்கு பாடமாகிறது. என் கடமையை நாளும் நினைவுறுத்தும் ஒரு பாடமாகிறது அது. இன்னும் நிறைய பேசலாம், ஆனால் என்னுடைய மேடைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பொன்னாடைகளை தவிர்க்கிறோம், பூமாலைகளை தவிர்க்கிறோம், காலில் விழுவதை தவிர்க்கிறோம். இவையெல்லாம் Makkal Needhi Maiam மேடைகளில் நிகழாது, நிகழ்ந்தால் தடுக்கப்படும். அதனால்தான் இவர்கள் அந்த புத்தகங்கள் கொடுத்திருக்கிறார்கள். வாடா மலர்கள் அவை. அவை என்னுடைய லைப்ரரியில் பாதுகாக்கப்படும். உங்கள் அன்புடன், உங்களுடைய அன்பு தான் அதுக்கு அட்டை பிரியாம இருக்கக்கூடிய கவர். அது என்றென்றும் என் லைப்ரரியில் இருக்கும். இந்த விழாவும் கூட என் மன லைப்ரரியில் ஒரு தனி இடம் பிடிக்கும். காரணம் என்னன்னா, நான் மாணவர்களை பார்த்து பேச வேண்டும், பாடம் நானும் கற்க வேண்டும், எனக்கு தெரிந்ததை அவர்களுக்கும் சொல்ல வேண்டும் என்ற என்னுடைய சாதாரண ஒரு தமிழனின் ஆசையை தடை போடும் சிலர் எனக்கு வேடிக்கை மனிதர்களாகவே தெரிகிறார்கள். அந்த வேடிக்கையை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கட்டும், நாம் வேலையை செய்வோம். நன்றி. இப்பொழுது மாணவர்களிடத்தில் சில கேள்விகள் இருப்பதாக அறிந்தேன். அதை கேட்டால் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்கள் கேள்விகளே எனக்கு பாடமாக அமையும். நன்றி.
Good evening sir. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் நீட் எக்ஸாம் இல்ல. அப்போ சிறந்த மருத்துவர்கள் உருவாகவில்லையா? இப்போ மருத்துவ கல்விக்கு நீட் எக்ஸாம் தேவையா?
நீங்க நீங்க சின்ன பிள்ளையா இருக்கீங்க, ஆனா ரொம்ப நாள் அப்படி இருக்க மாட்டீங்க, வளர்ந்து இந்த மாதிரி ஆயிடுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு இருக்கும் இந்த தெளிவு மத்தியில் யாருக்கோ இல்லை. நன்றி, யாருக்குமே இல்லை என்பதுதான் சரியாக இருக்கும். காரணம், நம் கல்வியை நம்ம வீட்டு பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டியது நாம் தான். நாம் என்று சொல்லும் போது தமிழகத்தை சொல்கிறேன். நம் பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் உரிமை தமிழக அரசுக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவு. உங்களுடைய கேள்விக்கும் பதில் அதில் அடங்கி இருக்கு.
Thank you sir.
Good evening sir. பண ஓட்டு அல்லாமல் மன ஓட்டு உங்களின் மூலம் தேர்தலில் பிரதிபலிக்குமா?
இங்கே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று நேற்று என்னை பார்க்க பல நூறு பேர்கள் ஆர்கே நகரிலிருந்து வந்திருந்தார்கள். அவர்கள் பேச்சு என் நெஞ்சை நெகிழ்த்தியது. நான் அவர்களுக்கு அறிவுரை சொன்னதை பலர் கோபித்துக் கொண்டார்கள். எங்களை பார்த்து திட்டிட்டாருக்கு. வழக்கமா அரசியல்வாதி எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு அப்படியே பயபக்தியா வருவாங்க. இவர் எதிர்த்ததுமே எடுத்ததுமே எங்களை விமர்சனம் பண்றாரு, இவரெல்லாம் எப்படி அரசியல்வாதியா வர முடியும்னு சொல்றாங்க. அப்படி கும்பிட்டுட்டு வந்தவங்களை அதுக்கப்புறம் நீங்க பார்க்கவே முடியாது. ஆனால் நான் உங்கள் குடும்பம், இந்த விமர்சனம் நீங்களும் செய்யணும், நானும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்ப நேற்று அவர்கள் சொன்னது கண்டிப்பாக இந்த கேள்வியில் கேட்ட மன ஓட்டு பிரதிபலிக்குமா என்பது நேற்று எங்கள் கட்சி ஆபீஸில் அது பிரதிபலித்தது. இனிமே அந்த தப்பை செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த முன்னூறு மூன்று லட்சமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. பிற்பாடு அதுவே ஏழரை கோடியாக எட்டு கோடியாக மாற வேண்டும் என்பதுதான் என் ஆசை.
Good evening sir. தமிழக விவசாயத்தின் பிரச்சனைக்கு உங்களோட தீர்வு என்னவா இருக்கும் சார், நீங்க ஆட்சிக்கு வந்தா?
அந்த தீர்வு ஒரு வார்த்தை தீர்வுங்கிறது வந்து இப்ப கைத்தட்டல் வாங்குறதுக்காக சொல்லிடலாம். ஆனா அது அது முதல் படி. சோறு எங்க இருந்து வருதுன்னு பார்த்து அந்த திசை நோக்கி கும்பிட தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
அது இல்லாம எங்க இருந்தோ பீட்சா வாங்கி சாப்பிட்றலாம்னா அதுவும் எங்கேயோ ஒரு விவசாயி செஞ்சு அனுப்புறது தான். அதை சாப்பிட்டுட்டே இருக்க முடியாது. ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு ஸ்லோவாக ஒருத்தன் விவசாயம் பண்ணி அதுக்கான பொருள்களை அனுப்பி வைக்கிறான். நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நாங்கள்லாம் அழகிய பசுமை பார்க்கணுன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்து இங்கே வரணும். நீங்கள் இப்படி இடது பக்கம் திரும்பினா வயல். இதை நீங்கள் சிறுமையாக நினைக்காமல் பெருமையாக நினைச்சீங்கன்னாலே பாதி வேலை முடிஞ்சிடும். அந்த வயலுக்கு நடுவில் வெறும் சகதி இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை சக்தி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். மக்கள் சக்தி இங்கேயும் இருக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், கிராமியமே தேசியம். இது அக்ரிகல்ச்சர் நாடு, இது விவசாய நாடு. இதை நீங்கள் வெவ்வேறு மாதிரி மாற்ற ட்ரை பண்ணலாம். எங்கே எனக்கு புதிதாக ஒரு இடத்த நான் இப்படி கை காட்டுறேன், அதை நீங்கள் விவசாய நிலமாக மாற்றி காட்டுங்க, முடியுதா பாருங்க. பல்லாயிரம் வருடங்களாக தேடி தேடி நாம் செய்த இடங்கள் இவை. இதை நம்ம வியாபாரத்துக்காகவும் கட்டடத்துக்காகவும் மட்டும் சும்மா அந்நேர சந்தோஷத்துக்காக விட்டு கொடுத்துடக்கூடாது. இவையெல்லாம் பல பல சட்டங்கள் இட வேண்டும். முக்கியமாக விவசாயிக்கு தன்னுடைய பயிருக்கான நியாயமான விலையை கொடுத்தாலே தற்கொலை இருக்கட்டும், நாம சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.